பொள்ளாச்சி பாலியல் வழக்கு கோவை மகளிர் நீதிமன்றமானது அதிரடி தீர்ப்பு. இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட 9 பேரும் மரணமடைகின்ற வரைக்கும் சிறையிலே இருக்க வாழ்நாள் சிறையாக தீர்ப்பை வழங்கியிருக்கின்றார் நீதியரசர் நந்தினி தேவி அவர்கள். தமிழகத்தையே புரட்டி போட்டிருக்கிறது. பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் இப்படி அதிரடியான தீர்ப்பு வழங்கியிருக்கிற இந்த தருணத்தில் திமுகவுடைய தலைதான் வந்து உருளுகிறது. ஏன் அதிமுக ஆட்சி காலத்தில் பொள்ளாச்சி சம்பவம் நடந்தது, ஆனால் திமுகவோட தலையா உருளணும் அப்படின்னு கேட்பீங்க. அதுக்கு என்ன காரணன்றது கொஞ்சம் பின்னாடி பார்க்கலாம் அரசியல் ரீதியாக. அதற்கு முன்பாக இந்த தீர்ப்பு விவரங்களை நம்ம பார்த்துடலாம். இந்த பொள்ளாச்சி வழக்கானது பிப்ரவரி மாதம் 2019 12ஆம் தேதி வெளியே வருதுங்க. அந்த தருணத்தில் சக நண்பர்களால் தனியாக அழைத்து செல்லப்பட்டு துன்புறுத்தப்பட்டு வீடியோ எடுக்கப்பட்ட ஒரு பெண் தன்னுடைய சகோதரி கிட்ட சொல்ல, சகோதரி தன்னுடைய சகோதரன் கிட்ட சொல்ல, சகோதரன் யார் வீடியோ எடுத்தா என்ற விஷயத்தை தெரிந்து கொண்டு அவனிடத்தில் விசாரிக்கின்ற பொழுது அந்த கேங்கு ஒட்டுமொத்தமாக பாதிப்படைந்த அந்த பெண்ணினுடைய சகோதரனை தாக்க, அந்த சகோதரன் இந்த மாதிரி என்னுடைய தங்கைக்கு நிலைமை ஏற்பட்டிருக்குதுன்னு சொல்லிவிட்டு கோவை மகளிருடைய காவல் நிலையத்தை புகார் அளிக்கிறாரு. பிப்ரவரி 12ஆம் தேதி புகார் அளித்தாலும் எஃப்ஐஆர் ஆனது 24ஆம் தேதி தான் பதியப்படுகிறது. அதற்கு பிறகு ஒரு 4 பேர் அதிரடியாக கைது செய்யப்படுகின்றார்கள். பிறகு வழக்கானது சிபிசிஐடிக்கு மாற்றப்படுகிறது. அப்படி மாற்றப்பட்ட பிறகு எதிர்க்கட்சிகள் அத்தனை பேரும் போராட்ட களத்தில் இறங்குகின்றார்கள். அண்ணா விட்டுருனா விட்டுருனா என்று பாதிப்படைந்த அந்த பெண்கள் கதறுகின்ற அந்த காணொலியெல்லாம் பார்த்த பிறகு பெரிய பிரளயமே 2019 நிகழ்ந்தது. பிறகு இந்த வழக்கானது சிபிஐக்கு மாற்றப்பட்டது. சிபிஐ ஆனது அதற்கு பிறகு வந்து ஒரு 5 பேரை அதிரடியாக கைது செய்தது. மொத்தம் இந்த வழக்கில் 9 பேர் சம்பந்தப்பட்டிருப்பதாக 100க்கும் மேற்பட்ட சாட்சிகளை கொண்டு வந்து விசாரித்தார்கள். சிபிஐ கிட்ட போனதுக்கு பிறகு பாதிப்படைந்தவர்கள் யாரு, சாட்சிகள் யார் என்ற விஷயமானது யாருக்குமே தெரியாம மறைமுகமாக விசாரிக்கப்பட்டது. அதுலேயும் சபரிராஜன் என்கின்ற வந்தா இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் முதல் குற்றவாளி. அவன் வீட்டுக்கு சிபிஐ போய் சோதனை செய்கிறது. அங்கே போய் பார்த்தா laptop, hard disk, pen drive என்று சொல்லிவிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள்ல ஏகப்பட்ட பெண்களை மிரட்டி ஏகப்பட்ட வீடியோ எடுத்து லோட் பண்ணி வச்சிருக்கிறான். உடனடியாக இந்த சபரிராஜன் வந்து என்னுடன் யாரெல்லாம் தொடர்பில் இருந்தாங்க அப்படின்ற விஷயத்தை போட்டு உடைக்கிறான் சிபிஐ விசாரணையில். அதில் தான் திருநாவுக்கரசு என்கின்ற இரண்டாவது குற்றவாளி சிக்குகின்றான். அவங்கிட்ட ஐபோனை ஒன்றை கைப்பற்றுகின்றார்கள். அந்த ஐபோனில் போய் பார்த்தா ஆயிரக்கணக்கான பாலியல் தொடர்பான வீடியோக்கள் இருக்குது.
சக மாணவிகள், ஏன்னா கல்லூரி மாணவன் அல்லவா, சக மாணவிகள் இல்ல தோழிகளாக இருந்தவங்க, இப்படி ஏகப்பட்டவரை மிரட்டி ஏகப்பட்ட வீடியோக்களை வச்சிருக்கான். பிறகு திருநாவுக்கரசு வந்து சதீஷ் என்கின்றவனை காட்டி கொடுக்குறான். அவன் இவங்களுக்கு எல்லாரும் எட்டா இருந்து பெண்களை அழைத்து வந்து மிரட்டுகின்றவனா இருக்கிறான். அவன் தான் மூன்றாவது குற்றவாளி. நான்காவது குற்றவாளி வந்து வசந்தகுமார், ஐந்தாவது குற்றவாளி வந்து மணிவண்ணன், ஆறாவது குற்றவாளி புரோக்கர் மாமா பைக் பாபு, அப்புறம் ஏழாவது குற்றவாளி ஹாரோன் பால், எட்டாவது குற்றவாளி அருளானந்தம், அதற்கு பிறகு அருண்குமார். இப்படி 9 பேர் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டிருந்தாங்க. 100க்கும் மேற்பட்ட சாட்சிகளை கொண்டு வந்து விசாரிச்சாங்கன்னு சொன்னோம் இல்லையா? அதில் 48 பேர் வந்து உறுதியாக இவங்க தான் பண்ணாங்க அப்படின்னு எந்தவித பிறல் சாட்சியும் அளிக்காம, எந்த விதமான பிறல் சாட்சியமும் அளிக்காம சாட்சிகளாக இருந்து உதவுனாங்க. அதனால தான் இந்த 9 பேருக்கும் இன்னைக்கு பெரிய தண்டனையானது கிடைத்திருக்கிறது. ஆவணங்களை பொறுத்த வரைக்கும் அத்தனையும் கணினிமயமாக்கப்பட்டதா இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த திருநாவுக்கரசு என்கின்றவன் வந்து ஏகப்பட்ட வீடியோக்களை வச்சுதான் இல்லையா, அந்த வீடியோக்கள் அத்தனையும் அழிக்கப்பட்டது. ஆனால் சிபிஐ ஆனது அழிக்கப்பட்ட அந்த வீடியோக்களையும் சில ஆவணங்களையும் மீண்டும் தரவிறக்கம் செய்து நீதிமன்றத்தில் கொண்டு போய் சேர்த்தாங்க. 234 ஆவணங்களை கொடுத்தது சிபிஐ. ஆனால் அதில் 73 ஆவணங்களை நீதிமன்றமானது ஏற்றுக்கொண்டது. அதில் அலசி ஆராய்கின்ற பொழுது இந்த 9 பேரும் குற்றவாளி என உறுதியாகிறது. அதனால பெண்களை சீரழித்த இந்த கொடும் பாவிகள் வந்து சாவர வரைக்கும் ஜெயிலே இருக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டாங்க. அது மட்டும் கிடையாது, இவங்க மீது 69 பிரிவுகளில் வழக்குகள் பதியப்பட்டிருக்குது. பல்வேறுபட்ட வழக்குகள் பதியப்பட்டிருக்கு. அந்த வழக்கிலும் தனித்தனியே வந்து பார்த்தீங்கன்னா தீர்ப்புகள் வழங்கப்பட்டிருக்குது. 5 ஆண்டிலிருந்து 7 ஆண்டுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அந்த வழக்குகளுக்கெல்லாம் சிறை தண்டனையானது வழங்கப்பட்டிருக்குது. அது மட்டுமல்ல, பெண்ணுக்கு வந்து 85 லட்சம் ரூபாய் அளவுக்கு என்று நினைக்கிறேன் இழப்பீடு தரணும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்குது. அதுவும் குற்றவாளி கிட்ட இருந்து வந்து 1,85,000 ரூபாய் என்னவோ ஃபைன் வந்து வாங்க சொல்லியிருக்கிறாங்க. அபராதம் கலெக்ஷன் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. பொள்ளாச்சி சம்பவமானது யாருக்கு பாட கட்டிச்சோ இல்லையோ, அதிமுகவுக்கு 2019 பாட கட்டுச்சு. ஆனா பொள்ளாச்சி சம்பவ விஷயத்துல அதிமுக மெத்தனமா இருந்ததா அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெளியே வந்த உடனே இந்த சம்பவத்துல யார் யாரெல்லாம் தொடர்புல இருக்கிறாங்க அப்படின்னு அரசியல் ரீதியாக அதிமுக ஆய்ந்திருக்கிறது. ஏன்னா பிப்ரவரி 12ஆம் தேதி காவல் நிலையத்தில் புகார் அளிக்கிறாங்க. ஆனா 12ஆம் தேதி எஃப்ஐஆர் போடாம பிப்ரவரி 24ஆம் தேதி தான் எஃப்ஐஆர் போடுறாங்க. ஸோ இந்த 12 நாள் எதற்காக கால நீட்டிப்பு, யாரை காப்பாற்றுவதற்கு? திமுக அன்னைக்கு பெரிய போராட்டத்தை பண்ணிச்சு.
கடைசியில் அதில் அருளானந்தம் என்ற நபர் என்று நினைக்கிறேன், அவர் அதிமுக காரராக இருந்தார். அவரு எடப்பாடியுடைய பின்புலமாக இருந்து இத்தனை பேரையும் காப்பாற்ற பார்க்கின்றார் அப்படின்னு கதை கட்டி விட்டாங்க. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் ஆட்சி மீது பழி போடுறாங்க. நாம் என்னவோ குற்றவாளியை காப்பாற்றுற மாதிரியே சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அதிமுகவுடைய இன்னைக்கு முன்னாள் அமைச்சர், அன்றைக்கு அமைச்சராக இருந்தவர், அது மட்டும் இல்ல இன்னும் உயர் பொறுப்புல இருந்த இன்னொருத்தருடைய மகனும் அதுல சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படின்லாம் சொன்னாங்க. பார்த்தாரு, சேச்சே இது வந்து நம்முடைய தமிழ்நாடு காவல்துறை விசாரித்தா சரியா இருக்காது, சிபிசிஐடிக்கு மாற்றுவோம் அப்படின்னாங்க. சிபிசிஐடியா? சிபிசிஐடி மட்டும் நான் லண்டன்ல இருந்தா வந்துக்குது, அவங்களும் தமிழக காவல்துறை தானே, அதெல்லாம் சிபிஐ மாத்துனாங்க. உடனடியாக எடப்பாடி பழனிசாமி சிபிஐக்கு மாற்றி உத்தரவிட்டாரு. கிட்டத்தட்ட ஒரு 6 வருடங்கள் தொடர்ச்சியாக விசாரணை நடந்தது. இன்னைக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்குது. இந்த தீர்ப்பின் மூலமாக நீதி நிலைநாட்டி இருப்பதாக முதல்வர் வந்து இந்த தீர்ப்பை வரவேற்றிருக்கின்றார், விஜய் வரவேற்றிருக்கின்றார். இந்த தீர்ப்பை எல்லாருமே வரவேற்றிருக்காங்க. என்னத்துக்கு அவங்க வரவேற்றாங்க, இவங்க வரவேற்கல அப்படின்னு நாம ஏன் சொல்லணும்? அது மட்டும் கிடையாது, இந்த தீர்ப்பை வழங்கிவிட்ட நீதியரசர் நந்தினி தேவி அவர்கள் வந்து 9 பேர் குற்றவாளிகள் தான், ஆனா இவங்க மேல்முறையீட்டுக்கு போகலாம் அப்படின்ற ஒரு வாய்ப்பையும் வழங்கி 30 நாளைக்குள்ள வந்து நீங்க மேல்முறையீட்டுக்கு போகணும் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. இந்த அனுமதி வழங்கப்பட்டு இருப்பதனால குற்றவாளிகளாக அடையாளம் காணப்பட்டிருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் என்ன சொன்னாங்க கேட்டீங்கன்னா, நாங்கள் எங்கள் சார்பாக பல விஷயங்களை எடுத்து வைத்தோம், எங்களுடைய வாதங்கள் என்ன ஏற்றுக்கொண்டப்பட்டிருக்குது, என்ன நிராகரிக்கப்பட்டிருக்கிறது, அதனால் நாங்கள் நிச்சயமாக சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு மேல்முறையீட்டுக்கு போவோம். முழு தீர்ப்பு வந்த பிறகு படித்து விட்டு பார்த்து பிறகு நாங்கள் உயர்நீதிமன்றத்துக்கு மேல்முறையீட்டுக்கு போவோம். ஏன்னா இப்போ மாட்டியிருப்பது அத்தனையுமே வந்து பார்த்தீங்கன்னா சுண்டலிகள் தான், பெருச்சாளிகள் எல்லாம் தப்பிச்சிடுச்சு, அவங்கெல்லாம் நாங்கள் விடவே மாட்டோம், எங்களை பலிக்கடாக்கிட்டு அவங்க தப்பிச்சிட்டாங்களா அப்படின்னு குற்றம் சாட்டப்பட்டவர்கள் சார்பிலிருந்து சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, நாங்கள் நீதிமன்றத்தில் கேட்டோம், இன்னைக்கு குற்றவாளிகளாக முன்னாடி நின்றுக்கிட்டு இருக்கிறவங்க அன்றைய காலகட்டத்தில் கல்லூரி மாணவர்களாக இருந்தாங்க, இன்றைக்கும் கல்யாணம் ஆகலை. இதில் இருக்கிறவங்க பெரும்பான்மையானோர் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒத்த பையன்தான், வயதான பெற்றோர் இருக்கிறாங்க, தயவு செய்து குறைந்தபட்ச தண்டனை கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனால் உச்சநீதிமன்றமானது வழிகாட்டியிருக்குது, இந்த பாலியல் வழக்கில் சமரசம் கூடாது, குறைந்த தண்டனை கூடாது. ஏன்னா பாலியல் வழக்கில் எவ்வளோ விரைவாக தீர்ப்பு வழங்க முடியுமோ அவ்வளோ விரைவாக தீர்ப்பு வழங்கணும். ஆனால் இதுவே 6 ஆண்டு காலம் ஆகி போய்விட்டது. தாமதிக்கப்பட்ட தீர்ப்பு மறுக்கப்பட்ட தீர்ப்புக்கு சமம்னு சொல்லுவாங்க. அதனால இது மறுக்கப்பட்ட தீர்ப்பல்ல, நீதி என்றைக்கா இருந்தாலும் வெல்லும் அப்படின்றது நிலைநாட்டி இருக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு. ஆனால குற்றவாளிகளுக்கு வாழ்நாள் முழுவதும் சிறை என அறிவித்திருப்பது, ஆட ஒத்த புள்ளியா இருந்தா என்ன, வீட்டுக்கு வயதானவர்கள் இருக்கிறாங்க, அவங்களை காப்பாற்றணும் என்ற கடமை இருந்தா என்ன, இந்த கன்னி பெண்களை கதற கதற சீரழித்த அந்த கொடும் காட்சிகளை அரங்கேற்றின அந்த பாவிகள் வந்து பெத்தவங்களை காப்பாத்துறதுக்கு இந்த மாதிரி கொடூர்கள் வேண்டும் என்று எக்ஸ்கியூஸ் கேட்குறாங்களே அந்த பெற்றோர்கள், அவங்க கூட குற்றவாளி தான் அப்படின்ற கருத்து எல்லா இடத்துலையும் உலாவுகிறது. தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிக்கணும். ஆனால் சில பேர் என்ன சொல்கிறாங்க கேட்டீங்கன்னா, இல்லை குற்றவாளிகளாக அடையாளம் காணப்பட்டவர்களுடைய சார்பிலிருந்தே என்ன சொல்கிறாங்க கேட்டீங்கன்னா, இதில் 9 பேர் குற்றவாளிகள், இந்த 9 பேரும் இந்த பெண்களை போய் தேடி பிடிச்சு கொண்டு வந்து மிரட்டி பாலியல் ரீதியாக அச்சுறுத்தலை. இந்த 9 பேரும் அந்த பெண்களை எப்படி அழைச்சிட்டு வந்திருக்காங்க? அவருடைய விருப்பத்தின் பெயரில் தான் அழைச்சிட்டு வந்திருக்காங்க. ஆனால் அந்த பெண்கள் இவங்களா கூட ஏன் வந்தாங்க என்பதற்கான உண்மையான காரணம் தெரியல. என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் ஊரை சுத்தலான்னு போனோம், ஆனால் ஒரு வீட்டில் போய் அடைச்சிட்டு பேண்ட்டை கேட்டு சட்டையை கேட்டு அப்படின்னு இந்த படுபாவிங்க பண்ணுவாங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு பாதிப்படைந்த பெண்கள் சொன்னாங்க. இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழக பாலியல் விஷயத்துல பெண்ணினுடைய விவரமானது எப்படி வெளியாச்சோ அதே மாதிரி தான் அன்னைக்கு விசாரணை அதிகாரியா இருந்த 2 பேர் வந்து பெண்ணினுடைய முழு விவரத்தையும் வெளியிட்டாங்க. அதற்கு பிறகுதான் சிபிஐ ஆனது, ஏப்பா நீ விசாரிச்ச போயிச்சு போதும், பாதிப்படைந்த பெண்ணினுடைய விவரத்தையா வெளியே விடுவ, அந்த பெண்கள் எதற்காக போனாங்க, ஏன் ஆண்களா கூட போனாங்க, இதெல்லாம் நீ ஏன் சொல்ற, எதற்கு வேண்டுமானாலும் போயிருக்கலாம், அவங்க ஏன் அவங்க அனுமதி இல்லாம அத்துமீறினாங்க அதை சொல்லு அப்படின்னு அன்னைக்கு அதிமுக ஆட்சியில விசாரணை அதிகாரியாக போட்ட 2 ஆண்களை தூக்கிட்டு பெண் விசாரணை அதிகாரிகளை நியமிச்சாங்க. அந்த பெண் விசாரணை அதிகாரிகள் தான் இப்போ இந்த விசாரணையை ரொம்பவே ரகசியமாக நடத்தி பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் 9 பேருக்கும் சிறப்பான தண்டனையை பெற்று தந்திருக்கின்றார்கள். ஆண்கள் இடத்துல இந்த பெண்கள் ஏன் போனாங்க, ஊரை சுத்தவே போலாமா, அப்படியே ஊரை சுத்தவே போனாலும் சரி வீட்டுக்கு போய்தாட வராம எதற்காக ரூம் எடுத்தாங்க, இப்படி அன்றைக்கு பல கேள்விகள் கேட்கப்பட்டது. ஆனால் அந்த கேள்விகள் இன்றைக்கு எழவில்லை. ஆனால் இந்த தீர்ப்பை முதலமைச்சர் அவர்கள் வரவேற்றிருக்கின்றார்னு சொன்னோம். ஆனா அவர் என்னவா வரவேற்றிருக்கார் தெரியுமா? பொல்லாத அதிமுக ஆட்சியில அவங்களுடைய பொல்லாத நிர்வாகிகள் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பெண்ணுக்கான பெரும் குற்றத்தை செஞ்சாங்க. அன்றைக்கு இந்த பெரும் குற்றவாளிகளை அதிமுக சார்பிலிருந்து காப்பாற்றின சாரு யாரு? அந்த சாருக்கு மனம்னு ஒன்று இருந்தா குற்றவாளியை காப்பாற்றணுவன் வெக்கப்படட்டையா அப்படின்னு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருக்காங்க கேட்டீங்கன்னா, அதிமுக மீது கடந்த காலங்களில் அவதூறு பரப்புனீங்க, நாங்கள் என்னமோ விசாரணைக்கு தடையா இருப்பது போல சொன்னீங்க. அது மட்டும் கிடையாது, அன்னைக்கு பெண்ணினுடைய முழு விவரத்தையும் நாங்கள் வெளியிட்டோம் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா அண்ணா பல்கலைக்கழக விஷயத்துல பாதிப்படைந்த பெண்ணுடைய முழு விவரத்தை யார் வெளியிட்டாங்க?
அது மட்டும் இல்ல, அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்துல ஒரு சார் இருக்கிறாங்க. அந்த சார் யார்? அந்த சாருனுடைய முழு விவரம் என்ன? அந்த சார் மீது எதற்காக எஃப்ஐஆர் பதியல? அப்போ ஞானசேகரனை காப்பாற்றின அந்த சார் யார்? இல்ல ஞானசேகரன் அந்த சார் காப்பாத்தினாரு, அந்த சாரை யார் காப்பாத்தினாங்க? நாங்க இந்த வழக்குல சிபிஐ கொண்டு வந்து விசாரிக்க விட்டோம். ஆனா திமுக சிபிஐ விசாரிக்க அனுமதிக்குமா? எங்க மடியில கனம் இல்ல, வழியில பயம் இல்ல, அதெல்லாம் சிபிஐ பொள்ளாச்சி வழக்குல நாங்க நியமிச்சோம். திமுக நியமிக்குமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இரண்டாவது, அண்ணா நகர்ல 10 வயது சிறுமி பாலியல் வழக்கு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் வாதாடி சிபிஐ வந்து விசாரிக்க கூடாது என்று ஏன் ஓடினாங்க? யாரு அந்த வழக்குல சம்பந்தப்பட்டிருக்காங்க? குற்றவாளியை வந்து சிபிஐ விசாரிச்சா என்ன, இல்ல தமிழ்நாடு போலீஸ் விசாரிச்சா என்ன? பாதிப்படைஞ்சவன் சிபிஐ வேண்டும் என்று சொல்றான். சரிப்பா, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, சிபிஐ விசாரிக்கட்டும் அப்படின்னு தமிழக முதலமைச்சர் விட்டுருக்கலாமே. இல்ல அண்ணா பல்கலைக்கழகம், இல்ல கள்ளக்குறிச்சி சம்பவம், இதற்கெல்லாம் உச்ச நீதிமன்றத்துக்கு பல கோடி ரூபாய் செலவு செய்து தமிழக போலீஸே விசாரிக்கணும், சிபிஐ விசாரிக்க கூடாது என்று ஓடினவங்க யாரு? நாங்க இன்னைக்கும் சொல்றோம், நாங்க நேர்மையா நடந்துகிட்டோம், அதனால நீதி இன்றைக்கு வென்றிருக்கிறது. ஆனால் திமுக கிட்ட நேர்மையெல்லாம் கிடையாது. அட அந்த ஞானசேகரன் யாருன்னு கேட்கிறோம் ஐயா, அவன் கொத்தடிமை கிடையாது, அவன் அனுதாபி மட்டும்தான் அப்படின்னு முதலமைச்சர் சொல்றாரு. ஆனா அவன் யார் யார்கிட்டலாம் போட்டோ எடுத்து வச்சிருக்கான் பாரு. சோ அதிமுக ஆட்சியில ஒரு சம்பவத்தை சொல்லலாம், ஆனா திமுக ஆட்சியில பொள்ளாச்சி மாதிரி 1000 சம்பவங்களை சொல்லலாம். ஆனா அத்தனை குற்றவாளிகளும் இது போன்ற ஆட்களால் காப்பாற்றப்படுகின்றார்கள் அப்படின்ற ரேஞ்சுக்கு பேசி தள்ளிவிட்டுறாங்க அதிமுக காரங்க. இந்த தீர்ப்பை அதிமுகவும் வரவேற்று இருக்கிறது. திமுக காரங்க வந்து பாத்தீங்கன்னா, ஏய் மீண்டும் அதிமுக ஆப்புடா, பொள்ளாச்சி வழக்குல தீர்ப்பு வந்துருச்சுடா அப்படின்னு சொல்றாங்க. ஒரு தப்புக்கு எத்தனை முறை தான் தண்டனை கொடுப்பாங்க? 2019 பொள்ளாச்சி வழக்கை வச்சு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தோக்கடிச்சாங்க. ஆனா அதே பொள்ளாச்சி சம்பவத்தை வச்சு 2021 அதிமுகவை கொங்கு மாவட்டம் முழுவதும் வீழ்த்த முடியல. அதனால தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனைக்கு ஒரு முறை தான் தண்டனை. அதே மாதிரி ஞானசேகரன் விஷயத்துல திமுக யாரையோ காப்பாற்றி கொண்டிருக்குது. அந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட அந்த அநீதிக்கு திமுகவுக்கு தண்டனை கொடுக்க போறாங்க மக்கள் 2026. அது நடக்கத்தான் போகுது. திமுக ஞானசேகரன் விஷயத்துல பல விஷயங்களை மறைக்குது. எடப்பாடி பழனிசாமி ஆட்சிக்கு வந்தாருன்னா அது யாருன்னு கண்டுபிடிச்சி நீதியின் முன்பாக நிறுத்தி தண்டனை பெற்று தருவோம், 2026 சம்பவம் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் முன்னாடியே சொன்னோம், எங்க பிரச்சனையா இருந்தாலும் சரி திமுக தலையில வந்துதான் வெடியுது, திமுக தான் அதிகமா விமர்சனத்துக்கு உள்ளாகுது. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா?
திமுக இருக்கின்ற பல பேர் வந்து கையை காலை வச்சுன்னு சும்மா இல்லை. அதிமுக காரன் தான் இந்த மாதிரி பண்றான்னு பார்த்தா திமுகவில் இருக்கிறவன் அதை விட அதிகமான பேர் பண்றான். லேட்டஸ்டா ஒரு காவல் நிலையத்தில் பைக்கு காணாம போச்சு அப்படின்னு புகார் கொடுக்க போன பெண்ணைய பாலியல் ரீதியாக அங்க இருக்கக்கூடிய காவலர் வந்து பாத்தீங்கன்னா துன்புறுத்தினான். அதனால அதிமுகவுக்கு திமுக சளைத்ததே கிடையாது என்பதனால அதிமுக மீது வைக்கப்படுகின்ற விமர்சனமானது அது திமுக தலையில போய் தான் விடியுது. அதனால இத அரசியல் ரீதியாக கொண்டு போகாம விட்டாங்கன்னா திமுக காரங்க தப்பிச்சாங்க. இல்ல பொள்ளாச்சி சம்பவத்தை அரசியல் ரீதியாக கொண்டு போனாங்கன்னா திமுக ஆட்சியில் நடந்த கூட்டு பாலியல் வன்புணர்விலிருந்து, அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் இருந்து, அண்ணா நகர் சிறுமி வழக்கில் இருந்து, இன்னைக்கு ஆவடி காவல் நிலையத்தில் பைக்கு காணாம போச்சுன்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த காவலர் வழக்கு வரைக்கும் அதிமுக பட்டியலிட்டு திமுகவை நாரடிக்குது. அதனால பொள்ளாச்சி வழக்கானது அதிமுக பாதிப்பு தருதோ இல்லையோ, திமுக தலையில தான் விடிந்திருக்கிறது. திமுக டேய் என்னடா இது, எவனோ தப்புன்னா எவன் ஆட்சியில் நடந்தது, நம்மளை வச்சு வறுத்தெடுக்கிறாங்களே அப்படின்ற கவலையில் இருக்கிறாங்க. கையை காலை வச்சு சும்மா இருந்தா தானே. அதனால தான் திமுக சிக்கி சின்னாபனமாகுது. சரி நண்பர்களே, தீர்ப்பு சரியானது தானா? குற்றவாளிகளுக்கு அதிகபட்ச தண்டனை தான் வழங்கப்பட்டிருக்குது, வாழ்நாள் முழுவதும் சிறையில் இருப்பதுக்கு. இவங்க உயர்நீதிமன்றம் போக போறேன்னு சொல்றாங்க. அங்க போய் பெரும் தலைகளை பல பேரை காட்டி கொடுக்க போறோம், அவன்லாம் பாரு மாட்ட போறோம், நாங்க வெளியே தான் வர போறோம்னு சொல்றாங்க. பொள்ளாச்சி வழக்குல உன்னை யாரு உள்ள இருக்கிறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்க கருத்து சொல்லுங்க. நன்றி.